ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பொண்ணோட அம்மாவோட எக்ஸாம் பரிதாபங்கள் பார்க்கலாமா? என் பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் ஃபுல்லாக எக்ஸாம் இருக்குது. அதனால நாங்கள் ப்ரீ ப்ரிப்பரேஷனாக கொஞ்சம் படிக்கலாம் தாங்க ஆரம்பித்தோம். கடைசியில் ஏன்டா ஆரம்பித்தோன்ற மாதிரி இந்த கவுண்டமணி செந்தில் இருக்காங்கல்ல, ஒரு படத்தில் ஒரு காமெடி வருமே, ஒரு வாழைப்பழம் எங்கே இருக்குது, இன்னொரு வாழைப்பழம் எங்கடா, அதுதானே இது அப்படின்ற மாதிரி ஒரு லைன் சொல்லி கொடுத்தா இந்த லைனோட ஆன்சரை சொல்லுமானா இதுதாம்மா ஆன்சருன்னு அவங்க இஷ்டத்துக்கு ஒரு ஆன்சர் சொல்லுவாங்க. அவங்க ஆன்சர்லாம் மனப்பாடம் பண்ணுறாங்களோ இல்லையோ, எல்லா ஆன்சரும் என் மண்டைக்குள்ளே மனப்பாடமாக இருக்குங்க. தூக்கத்தில் எழுந்து கேட்டால் கூட கரெக்டாக ஆன்சர் சொல்லுவேன். நான் அஞ்சாவதுல படித்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா என் பொண்ணுக்கு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் வருதுங்க. ஒரு பக்கம் பாவமாக தான் இருக்கும் பயபுள்ளைய நினச்சா. வேற என்ன பண்ணுறது, இவ்வளோ காசு கட்டிட்டோம்ல, படிச்சு தான் ஆகணும். பிஇ படிக்கும் போதெல்லாம் ரெண்டு மூணு பேப்பர் வந்து கஷ்டமாக இருக்கும். நைட்டு மகளும் கண்ணு முழிச்சு படிப்போம். அது கூட அவ்வளோ ஈஸியாக இருந்த மாதிரி இருந்துச்சுங்க. ஆனால் இந்த ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு சொல்லித்தரது தலையை பிச்சுக்கிட்டு மென்டல் ஹாஸ்பிட்டல் போயிடலாம் போல், அந்த அளவுக்கு இருக்குது. சரிங்க, புலம்புனதை தூக்கி ஓரமாக வைப்போம். இன்றைக்கி என்ன லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தா காலையில் தயிர் கஞ்சி பண்ணி கொடுத்தாச்சு. மதியானம் பார்த்திங்கன்னா மோர் குழம்பு பண்ணியாச்சுங்க. சாயங்காலம் போண்டா பண்ணியாச்சு. படித்து படித்து போர் அடிக்கும். வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க பார்க்குக்கு கொஞ்ச நேரம் போய் விளையாடிட்டு வந்தோம் நானும் என் பொண்ணும்.